வணக்கம். திருச்சி சக்தி சித்த வைத்திய சாலையினுடைய சித்த மருத்துவர் பி. மதிக்குமார். இப்பொழுது துளசியை பார்க்கலாம். இது கருந்துளசி, இது வெண்துளசி. இது ரெண்டுமே துளசி தான். ஆனால் குணமெல்லாம் ரெண்டுமே ஒத்த குணம்தான். ரெண்டுமே கருந்துளசி வெண்துளசியும் ஒரே குணம்தான். 4 வகையான துளசி உள்ளது. காட்டு துளசிலாம் இருக்குது. அதில் இந்த துளசி ரொம்ப அற்புதமானது. இப்போ ஒரு கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அம்மனை போய் கும்பிட போகிறோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயர் வந்து தீர்த்தம் கொடுப்பார். அந்த தீர்த்தம் என்ன போட்டிருப்பார்? சூடம் போட்டிருப்பார், பச்சை கற்பூரம், இந்த துளசியால் தான் போட்டிருப்பார். அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க. அதை குடித்தோம்னாவே தொண்டையில் உள்ள சளிக்கட்டெல்லாம் அகலும், இருமல் வராது. இதெல்லாம் உண்மைதான். இந்த துளசியில் வந்து இருமல் வராததற்கெல்லாம் உண்மைதான். ஒரு குழந்தைக்கு வந்து 4 இலையை பிச்சு 4 துளசி இலையை போட்டு நல்லா புழிஞ்சி சாறு புழிஞ்சி அப்படியே 4 சொட்டு வச்சிங்கனாவே இது இருமல் அந்த கபம் அந்த சளி எல்லாம் விட்டுடும். அந்த துளசிக்கு அவ்வளோ பெரிய சக்தி உள்ளது. துளசியில் வாடையை பாருங்கள், அற்புதமான வாடை, ரொம்ப அற்புதமான நறுமணம் உள்ளது. அது துளசியை பிச்சு சட்டையில் தைச்சி போடவே 4 பேர் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கம கமன்னு இருக்கும், சென்ட்டு மாதிரி இருக்கும், துளசி சென்ட்டு மாதிரி இருக்கும். அது இலைக்கே அவ்வளோ மகிமை. அது வேரோடு பறித்து கொண்டாந்து அது வேரை மட்டும், வேர் பக்கத்துலேயே அந்த வேரை மட்டும் நல்லா கழுவிட்டு நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி மிக்சியில் போட்டு அடித்து அழகாக சாப்பிட்டா பெண்களுடைய வெள்ளப்படுறது, மாதவிடாய் கோளாறு எல்லாமே நிற்கும். மாதவிடாய்னா ஒரு மாதத்துக்கு 28 நாளில் போகிறது வந்து 15 நாளில் போகும். அந்த மாதிரி மாதவிடாய் கோளாறு இருக்கிறது. ஒரு 45 நாளைக்கு ஒருத்தர் போகிறது, 60 நாளைக்கு போகிறது, மலட்டுத்தன்மை ஏற்படுறதெல்லாம் இந்த துளசியில் கட்டுப்படும். அதனால தான் ஐயர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, சாமி கோயிலெல்லாம் முதல் தீர்த்தத்தை தான் கையில் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த தீர்த்தத்திலேயே பலவிதமான நோய்கள் அடங்கி போயிடும். காய்ச்சல் அதிகமாக போவாங்க. கோயிலில் சாமி கும்பிடுவாங்க, கடவுளே, அது எந்த கோயிலில் தான் பரவாயில்ல, போய் கும்பிடும் போது கடவுளே எனக்கு காய்ச்சல் நல்லா போயிடும், பிள்ளைக்கு நல்லா போயிடும், பேய் பிடிச்ச மாதிரி இருக்கான், பிசாசு பிடிச்ச மாதிரி இருக்கான், ரொம்ப கீழே விழுவுறான், மேலே விழுவுது பிள்ளை, படுத்து பார்த்துட்டே இருக்கான், அப்படி லொடக்குன்னு படுத்துக்கும். அவங்களுக்கு போய் சாமி கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவாங்க, சாமி அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கடைசியாக அவர் கொடுக்கறது இதை தீர்த்தத்தை தான் கொடுப்பார் ஐயர். அந்த தீர்த்தத்தை எடுத்து குடிப்பாங்க. அதுலேயே அந்த காய்ச்சல்லாம் விட்டு போயிடும். காரணம் அந்த மூலிகையோட தன்மை, அம்மனுடைய அருள்வாக்குன்னு கூட சொல்லலாம். உண்மையாலுமே அந்த தண்ணியை குடித்தோம்னா உங்களுக்கு ஒரு 3 மணி நேரத்தில் அந்த காய்ச்சல், சளி, இந்த இருமெல்லாம் விட்டுரும். 2 முறை குடித்தாவே போதும். அதுக்கு தான் ஐயர்கள்லாம் இதை தராங்க. அது தப்பு கிடையாது. அதனால் இதே மாதிரி இதை தலைவலி, கடுமையான தலைவலி உள்ளவங்க அரைச்சி 10 போட்டோம்னா நின்று போயிடும், பிள்ளைக்காக இருந்தாலும் நின்று போயிடும். இது ஹீட்டான பொருள் தான், குளிர்ச்சியான பொருள் கிடையாது. அதனால் கொஞ்சம் அது போயிடும். அது சீதோசனத்துக்கு தகுந்த மாதிரி இது வேலை பார்க்கும்.
குளிர்ச்சிக்கு வெப்பமும் வெப்பத்துக்கு குளிர்ச்சியாகவும் மாறக்கூடிய தன்மை உள்ளது தான் இந்த துளசி இலை, கருந்துளசி, வெள்ளை துளசி எல்லாமே. அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல குணமாகும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய உடற்கூட வீடியோ போடுவோம், நிறைய சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இது பாரம்பரிய வைத்தியம். நிறைய பேருக்கு நான் என்ன தெரியாததெல்லாம் சொல்ல போகிறேன். என்னுடைய வீடியோலாம் புதுசு புதுசாக போட போகிறோம், நிறைய பண்ண போகிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.